திமுக செயல் தலைவர் மு.க.ஸ்டாலின் தலைமையில் சென்னை அறிவாலயத்தில் அக்கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெறுகிறது. இது தொடர்பாக களத்திலிருந்து நமது செய்தியாளர் தேவா இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். தேவா, திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் திடீரென கூடுவதற்கு என்ன காரணம், எப்பொழுது தொடங்குகிறது?
மகேஷ், திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் அக்கட்சியின் செயல் தலைவர் ஸ்டாலின் தலைமையில் இன்னும் சற்று நேரத்தில் சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள அக்கட்சியின் தலைமையகமான அண்ணா அறிவாலயத்திலே நடைபெற உள்ளது. இதற்கு முன்பாக கடந்த மார்ச் மாதம் அந்த பட்ஜெட் கூட்டத்தொடருக்கு முன்பாக திமுக எம்எல்ஏக்களின் கூட்டம் நடைபெற்றது. குறிப்பாக இன்று நடைபெறக்கூடிய கூட்டமானது மிக அவசர கூட்டமாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வழக்கமாக சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெறுவதற்கு முன்பாக அது குறித்த அறிவிப்பு முறையாக வெளியிடப்படும். ஆனால் நேற்று திமுகவின் அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் அக்கட்சியின் செயல் தலைவர் ஒரு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்பியுள்ளார். அதாவது இன்று காலை அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் திமுக தலைமையகமான அறிவாலயத்தில் கூட வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த கூட்டமானது கூட்டப்படுவதற்கு முக்கிய காரணமாக கூறப்படுவது பட்ஜெட் கூட்டத்தொடரானது அந்த மானிய கோரிக்கை மீதான விவாதங்களின்றி முடித்து வைக்கப்படுவதாக அறிவிக்கப்படுகிறது. இது குறித்து தான் இன்றைய கூட்டத்திலே முக்கியமான முடிவுகள் எடுக்கப்பட உள்ளதாக தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக திமுக தலைவர் கருணாநிதி சட்டமன்றத்திலே வைர விழாவை கண்டு கொண்டிருக்கிறார். அவர் வைர விழா குறித்து ஏதேனும் தீர்மானங்களோ அல்லது அது குறித்த அறிவிப்புகளோ சட்டமன்றத்திலே கூற வேண்டிய நிலை ஏற்படும் என்பதனால்தான் ஆளுங்கட்சியானது இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரை விரைவாக முடிப்பதற்கு, அதாவது இந்த மானிய கோரிக்கை மீதான விவாதங்களின்றி முடிப்பதற்கு முடிவு செய்துள்ளதாக திமுக தலைமை கருதுகிறது. இந்த நிலையில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்தும் திமுக தலைவர் கருணாநிதியின் வைர விழா குறித்தும் முக்கிய முடிவுகள் எடுப்பதற்காக இந்த கூட்டமானது கூடப்பட்டிருக்கிறது. மகேஷ்.
இன்று நடைபெறவுள்ள திமுகவின் எம்எல்ஏக்கள் கூட்டம் குறித்த உங்களுடைய கள தகவல்களுக்கு நன்றி தேவா.